பொன்னூஞ்சலாடுது பால் நிலா, பனியில் நனையும் பெண்ணிலா.
சங்கீதம் பாடுது தேன் நிலா, தரையில் தவழும் வெண்ணிலா.
மன்றம் வரும் இந்த மஞ்சள் நிலா,
மன்னன் மடி தினம் கொஞ்சம் நிலா.
இந்த கண்ணான காதலன் கல்யாண நாயகன் முன்னாலும் பின்னாலும் முத்தாடும் மலை நிலா.
பொன்னூஞ்சல் ஆடுது பால் நிலா, பனியில் நனையும் பெண்ணிலா.
சங்கீதம் பாடுது தேன் நிலா, தரையில் தவழும் வெண்ணிலா. அழகான தேகம் முழுதாக பார்க்க கடை போடும் தங்க நிலா.
மணமாலை சூடும் மறுநாளில் இங்கு கடை போடும் மங்கை நிலா.
செந்தேனும் பாலும்
செவ்வாயில் ஊறும்
ஓயாமல் நீயும் பரிமாறும் நேரம்.
ஒரு பாதி பசியாறி அலைபாயும் ஆசை நிலா.
பொன்னூஞ்சலாடுது பால் நிலா, பனியில் நனையும் பெண்ணிலா.
சங்கீதம் பாடுது தேன் நிலா, தரையில் தவழும் வெண்ணிலா. அது பிள்ளை நிலா,
இரவான பின்பு என்னை தேடி மெல்ல வரவேண்டும் வெள்ளை நிலா.
சிங்காரலீலை
கொண்டாடும் வேளை
நீதானே எந்தன் இடை சூடும் வேலை.
ஒருபோதும் பிரியாத வரம் கேட்கும் வஞ்சி நிலா. பொன்னூஞ்சலாடுது பால் நிலா, பனியில் நனையும் பெண்ணிலா.
சங்கீதம் பாடுது தேன் நிலா, தரையில் தவழும் வெண்ணிலா.
மன்றம் வரும் இந்த மஞ்சள் நிலா,
மன்னன் மடி தினம் கொஞ்சம் நிலா.
இந்த கண்ணான காதலன் கல்யாண நாயகன் முன்னாலும் பின்னாலும் முத்தாடும் மலை நிலா.
கலர் கலரா லைட்டு.
ஆள் இருக்கிற தெரியாமா? ஏன்டா எற மாட்டு இடிக்கிற மாதிரி வந்து இப்படி இடிக்கிற?
டேய் நீ இடிச்சது மில்லாத என்ன? டேய் வீட்டுல தூங்க மாட்டியா? ரோட்ல சுத்திட்டு இருப்பாடா.
நீ மட்டும் என்னவா ஊர்ல ரெண்டு மூணு வச்சிருக்கிற, ஏன்டா இவ்வளவு அவசரம்? இப்ப நான் ஏட்டாளுற?
டேய்
எதுக்கு
ஹாய் தேனே வா, நான் மல்லூருக்கு சினிமாவுக்கு போகலாம்.
சினிமாக்கா?
அந்த பண்டாரம் பையன் பேச கேட்காத. நான் சேலம் கூட்டி போய் செகண்ட் ஷோ கூட்டி போய் அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே.
சரி செகண்ட் பூ ரெண்டு போல நட நட நட.
தேனே உன்னை போய் அவனோட போன்னு வச்சுக்க, கொண்டு போய் லாட்ஜில் விட்டு வந்துருவான்.
தேனே அவன் சும்மா சொல்றான், என் பேச்ச கேளு. உன்னை கொண்டு போய் ஞாயிறு காலில் கொண்டு போய் உனக்கு தேனே உனக்கு கூட்டிட்டு போய் ஞாயிறு காலத்து உனக்கு பிடிச்ச துணியெல்லாம் வாங்கி தரவா.
தேனே தேனே சேலம் தேன் முட்டியில கடை இருக்குமே, பட்டு பூச்சி கூட போட்டிருப்பான். கடை பேர் கூட ஞாபகம் இல்லையா?
ஆ அது நான் நாளைக்கு சொல்றேன்.
ஆ கோட்டக் அந்த கடையில உனக்கு பாஞ்சாயிரம் ரூபாய் போட்டு பட்டு புடவை வாங்கி தரேன்.
தேனே அவன் தான் உனக்கு சேலையெல்லாம் வேண்டாம், உனக்கு பாரு பைஜாமான் சுடி சுடிதார் எல்லாம் போட்டு போட்டியாரே.
தேனே அவனோட போவாத, என் கூட வா, உனக்கு நைட் கவுன் வாங்கி தரேன்.
யாரு கூட போட்டோம்?
அவன் கிடக்குற பரதேசி பையன் டிவியில போடுறாங்களா, அதாவதுல தினம்பரம் அந்த பஞ்சு வச்சது தெரியாது, அதெல்லாம் வாங்கி தரேன்.
ஆ யோ ரெண்டு பேருமே நிறுத்திக்கியா? என்ன விட்டா கத்தி கோல பிளேடுன்னு வாங்கிட்டு வந்துறீங்க போல இருக்கு.
என்ன தேனே சேவிங் கடை வைக்கிறியா?
எல்லாம் அவன் டைலாக் வைக்க போறான்.
ஆமா நீ வந்து அளவேடு வேலை பார்த்துட்டு போவீங்களா? ஏன் ஏன் இப்படி பின்னாடி சுத்திட்டு அலையறீங்க?
தேனே என்னை கல்யாணம் பண்ணிக்கல, இதுல தூக்கு போட்டு தொங்கிடுவேன்.
தேனு தேனு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க நான் சன்னியாச்சே தான் போவேன்.
பெட்டர் இந்த வேலை செய்ய முதல்ல. யோ நாளைக்கு மாரியம்மன் ரெண்டு பேருமே வந்துருங்க. வந்த உடனே அங்க ஏதோ ஒரு முடிவெடுத்து அங்க ஒரு முடிவெடுக்கலாம். இப்ப நைட்டு நல்லா போய் மூக்க பிடிக்க தூங்குங்க போங்க.
அட நீ சொல்லிட்டு போற,
சரி நான் வாரேன்.
நான் என்னதான் கல்யாணம் பண்ணிக்க போறா.
டேய்
ஆமா நீ காசுக்கு என்னடா பண்ணுவ?
டேய் இன்ன வரைக்கும் கதை விட்டில, இதுக்கெல்லாம் காசுக்கு எங்கடா போவா?
அட போட காமாலையா. டேய் நம்ம ஊர் சொசைட்டில பணம் இருக்கிற நிறையா
சோசியல் இருக்கு தெரியும்டா, ஆனா அது உண்மையில் இருக்குதா?
இல்லடா.
நீ அங்க அரிசி வாங்குவோம் சக்கரை வாங்கி போயிருப்ப, சிகரெட் இருக்கிற பக்கம் போய்க்கிறியாடா?
டேய் உனக்கு அது விஷயம் தெரியாதா? அவர் லொங்கு லொங்கு நோட்டு தானே எழுதிட்டு இருப்பாரு. இந்த சேல்ஸ்மேன் கடை பக்கம் மேற்கு போறான், அங்க பொட்டி இருக்கல கலா பொட்டி நிறைய பணம் இருக்கு தெரியுமா?
போய் திருடி விளாண்டுக்கிறியா? டேய் காசு இப்படி தேட்டு நொங்க எடுத்துருவாண்டே.
சுவாமி டேய் ஆமா, நீ இந்த கேள்வி கேட்கற, நீ பணத்துக்கு என்ன பண்ண? பிச்சை எடுப்ப?
நானா என் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, பெஞ்சு ஸ்டூலு நாக்கடியில் இருப்பாங்க, அது கழுத்துல மாட்டாங்க, அது நாக்கு கடியில
ஆ ஆ ஆ ஆ ஆ எதுக்கு வைப்பாங்க? நாக்கு கடிக்கலையா?
ஊசி எல்லாம் அடமானத்துக்கு வச்சு தேனை மட்டும் கல்யாணம் பண்ணாத விடுறதில்றான்.
ஆ ஆ போட
ஒரு நாளாச்சும் அவளோட வாழ்ந்தே திருவிழா.
போட பைத்தியக்காரன். இப்ப யாராவது பொழப்பு அரை குறையா நடத்தி எடுக்கிறான். அப்புறம் சட்டி எடுத்துக்கிட்டு திருவு திருவா சங்காரா சங்காரா தான் போவான். அப்பா தேனு என்னத்தான் கட்டிக்குவான். ஏன்னு பிச்சைக்காரன் இல்ல,
டேய் முதல்ல உனக்கு ராத்திரி சோத்துக்கு வழி பாரா போடா. டேய்
ராத்திரியே தின்ட்டு வந்துட்டான்.
பார்க்க வந்திருக்கீங்க?
சார், என் தங்கச்சி பிரியா அநியாய சார், என் தங்கச்சி பிரியாவை யாரோ அநியாயமா கொன்னுட்டாங்க சார். என் தங்கச்சி சாவுக்கு ஏதோ மறுப்பு இருக்குது சார். தயவு செஞ்சு நீங்க தான் சார் அதை கண்டுபிடிக்கணும்.
முதல்ல உங்க தங்கச்சி யாரு, அவங்க எப்படி இருந்தாங்கன்னு சொன்னீங்கன்னா மேற்கொண்டு ஆக வேண்டியதை யோசிக்கலாம்.
சார், என் தங்கச்சி பிரியா இந்த ஊருக்கு பெரிய தொழிலதிபர். குரு அவளுக்கு குரு அவனுக்கு குருவுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தேன். கொஞ்ச நாளாகவே அவங்களுக்கு இடைவெளி மனஸ்தாபம். இப்ப என் வீட்டில் தங்கியிருந்த பிரியா கொலையாகி கிடக்குறா சார், கொலையாகி கிடக்குறா.
பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, அவங்க உங்க தங்கச்சியை கொன்னது யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்களே.
யாரு போலீஸுக்காரங்களா? பிரதாப்னு ஒரு போலீஸுக்கார இன்ஸ்பெக்டர் வந்தாரு. போஸ்ட்மேன் கூட பண்ணிட்டாங்க சார். கடைசியா இது தற்கொலைன்னு ஃபைல மூட்டாங்க சார். எனக்கு என்னமோ இதை ரஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்த காரியத்தை பண்ணிருப்பாங்கன்னு சந்தேகமா இருக்குது சார்.
நீங்க சந்தேகப்படுறதுலயும் நான் இருக்குங்க. அந்த இன்ஸ்பெக்டர் அவ்வளவு ஒண்ணும் சுத்தமானவன்ல. ஒண்ணு பண்ணுங்க, உங்க சந்தேகத்தை ஒரு மனுவா எழுதி கலெக்டர், டிஎஸ்பி எல்லாருக்கும் அனுப்பி வைங்க. நானும் என்னால ஆன உதவிய உடனடியா செய்யறேன்.
சார், இந்த இந்த சார் இந்த சார் என் தங்கச்சி கொண்டனுக்கு நீங்க தான் சார் எப்படியாவது தண்டனை வாங்கி கொடுக்கணும்
ஆதாரம் இல்லாம ஒருத்தனை குற்றவாளி ஆக்கிட முடியாதுங்க.
சார். உங்களை தான் நான் மலையா நம்பி இருக்கிறேன். என் தங்கச்சியை கொண்டனா நீங்க தான் சார். சார், என் தங்கச்சியை கொண்டனா நீங்க தான் சார் எப்படியாவது தண்டனை வாங்கி கொடுக்கணும் சார். அப்பதான் சார் என் தங்கச்சியோட ஆத்மா சாந்தி அடையும் சார், சாந்தி அடையும்.
கொலைகாரர்களை எப்பவும் நாட்டுல சுதந்திரமா நடமாட விடக்கூடாதுங்க. அதுவும் குரு போன்ற அயோக்கியர்களை வெளியில விட்டா இந்த நாடு குட்டிச்சவராயிடும். சரி, நீங்க போயிட்டு வாங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார், நான் வரேன் சார்.
பலமா யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க. எவளை கற்பழிக்கணும்னா இல்ல எந்த கொலை கேச தற்கொலை கேசா மாத்தலாம்னா?
என்னோட ஏரியாவுல என் ஸ்டேஷன்ல வந்து என்கிட்ட எகத்தாளம் பேசுறியா? லாக்கப்ல இழுத்தள்ளி மென்னி முறிச்சிருவேன், ஜாக்கிரதை.
இந்த கதையெல்லாம் எங்கிட்ட வேணாம் சார். உன்ன மாதிரி ஆளுங்கிட்ட உன்ன மாதிரி ஆளுங்கிட்ட நான் ஆதாரம் இல்லாம வருவேனா? உன்னோட மேலதிகாரங்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். இந்தா இத படி முதல்ல.
சரி சரி, உனக்கு என்ன விஷயம் தெரியணும்?
சமீபத்துல பிரியான்னு ஒரு பொண்ண அவ புருஷன் குரு கொலை செஞ்சுட்டான். நீ அவங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தற்கொலைன்னு கேஸ் ஃபைல க்ளோஸ் பண்ணிட்ட. இந்த குற்றச்சாட்டுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற?
நீங்க தான் கற்பனை பண்ணிட்டு வந்து பேசுறது நல்லது இல்ல. கத்தியில கிடைச்சது பிரியாவோட கைரேகை, அதுவும் இல்லாம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பலமான கத்தி குத்துல நடந்திருக்குன்னு சொல்லுது. அப்புறம் என்ன, இது சுத்தமான தற்கொலை முடிவு பண்ணி கேஸ க்ளோஸ் பண்ணிட்டேன்.
அப்போ பிரியா தன்னைத்தானே குத்திக்கிட்டான்னு சொல்றீங்களா?
சொல்றது என்ன, அதுதானே நடந்திருக்கணும்.
ஓகே மிஸ்டர் பிரதாப், பிரியாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வச்சு பார்க்கும்போது உங்களின் பதில் முன்னுக்கு பின் முரணாக இருக்கு. எனக்கு thank you for your cooperation. நாம மீண்டும் கோர்ட்டில் சந்திக்கலாம். நான் வரேன். மூல பூசணிக்காய சோத்துல மறைக்க முடியாத இன்ஸ்பெக்டர், கூட சீக்கிரம் விளைவுகளை சந்திக்க தயாரா இருங்க. பாய்.
என்ன நடந்ததுன்னு புட்டு புட்டு வைக்கிறான். இவங்கிட்ட இருக்கிற ஆதாரத்தையும் இவனையும் ஒழிச்சாதான் எனக்கு நிம்மதியே. நொர, அந்த பத்திரிகைனா நம்மள மோப்பம் முடிச்சுட்டான்னு நினைக்கிறேன். எதுக்கும் உங்க பாச கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க சொல்லு. அங்கேயும் விசாரிக்க வந்தாலும் வருவான்.
அப்பா அவனை அங்கேயே முடிச்சிட்டா?
அங்க முடிக்க வேண்டாம், அங்கேயும் எச்சரிக்கையோட தான் வருவான்னு நினைக்கிறேன். அங்க அவன் ஒண்ணும் பண்ண வேண்டாம். எதுக்கும் உங்க பாச கேட்டு முடிவு பண்ணிடலாம்.
அப்பா விட்டு புடிச்சு போட்டுடலாம் விடுங்க சார்.
ஆமா, விட்டு பிடிச்சு போடலாம். நாளைக்கு நான் அங்க உங்க பாச வந்து சந்திக்கிறேன். நான் வரட்டுமா?
சரிங்க சார். தலைவரே, நமக்கு ஆபத்து வந்துடுச்சு. நம்ம இன்ஸ்பெக்டர் அந்த பிரியா கொலை சமாதத்தை பத்தி அவன் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறான். அநேகமா அவன் இங்க வந்தாலும் வருவான். எதுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறதாங்க நல்லது.
பதட்டப்படாம இருடா துரை. நீ ஏன் இப்படி பயந்து போய் நடுங்குற? அவன் வரட்டும், நான் சமாளிச்சுக்கிறேன்.
நீங்க தானே மிஸ்டர் குரு?
ஆமா
உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
ஆமா, நீங்க யாரு, என்ன எதுக்காக தேடி வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா?
நான் ஒரு பத்திரிகை நிருபருங்க. உங்க மனைவி சாவுல மர்மம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால உங்களை விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன்.
நானே என் பொண்டாட்டி போன சோகத்தில் இருக்கிறேன். என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டான்னு என்னால இன்னும் நம்ப முடியல சார்.
ஏம்மா, ஏற்கனவே போலீஸ் விசாரணை எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா?
அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கும் உங்க மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை சச்சரவு தானே அக்கம் பக்கத்துல பேசிக்கிறாங்க.
புருஷன் பொண்டாட்டினா சண்டை சச்சரவு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். எனக்கு வேண்டாதவங்க அப்படி சொல்லியிருப்பாங்க.
உங்க மனைவிக்கும் உங்களுக்கும் பல விஷயத்துல கருத்து வேறுபாடு இருந்ததுன்னு, அதனால உங்க மனைவிய நீங்க அடிக்கடி அடிச்சு துன்புறுத்தினதாகவும் சொல்றாங்களே.
ஏன் சார் இப்படி என் மேல பொய் பழி சுமத்துறீங்க? எனக்கு வேண்டாதவங்க அப்படி சொல்லி இருக்கலாம்.
கடைசியா உங்ககிட்ட தகராறு பண்ணிக்கிட்டு தான் உங்க மனைவி எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கா. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா உங்க மேலேயே சந்தேகம் வருது.
சந்தேகம் வந்தா புடிங்கி போடுவியா? ஏண்டா எதிர்ப்புகளை சமாளிச்சே பழக்கப்பட்டவன்டா இந்த இந்த குரு. நீ எல்லாம் என் கால் தூசி. டே, இந்த குருங்கிற புயல் உன்னை உரு தெரியாம ஆக்கிடும், ஜாக்கிரதை.
நான்
உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன். ஒழுங்கா நல்ல விதமா என் வழியில குறுக்கிடாம இருக்க முயற்சி பண்ணு. இல்லைன்னா உனக்கு விடுதலை கொடுத்து அனுப்பிடுவேன். மேல
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. நான் தக்க ஆதாரங்களோட மீண்டும் திரும்பி வருவேன். எத்தனை நாளைக்கு தான் சட்டத்தின் பிடியிலிருந்து நீ தப்பிக்க முடியும்? இந்த முறை இறைவன் கொடுக்கும் தண்டனையிலிருந்து நீ தப்பவே முடியாது. நான் வரேன்.
பாஸ், ஏதோ முக்கியமான ஆதாரம் இவங்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த துள்ளு துள்ளிட்டு போறான். அந்த ஆதாரங்கள் எடுத்து இவன் கோர்ட்டுக்கு போறதுக்குள்ள நாம முடிச்சிடணும்.
இவனை மட்டும் தீர்த்து கட்டுனா போதாதடா, இவனை சேர்ந்தவங்களையும் கூண்டோட கைலாச ஏத்திடணும். டேய், எனக்கு எதிராக இருக்கிற அத்தனை பேர்த்தையும் மேல அனுப்பி வச்சுட்டா அப்புறம் நான் தான்டா ராஜா. இதை இதுக்கு அப்புறம் நான் பணம் சம்பாதிக்கிறேன்டா, இன்னும் பணம் சம்பாதிக்கிறேன்டா. அதுக்கு எனக்கு உங்களோட ஒத்துழைப்பு இருக்கணும்டா. எனக்கு தேவை எப்பவும் பணம் பணம் பணம்டா.
தேனே, நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும் ராத்திரியில தூக்கிட்டு பாடி இருப்பே கனவுல கூட.
தேனு, என்னத்தன நினைச்சிருப்ப? நானே நேற்று ராத்திரி என் கனவுல நீ நானும் ஃபர்ஸ்ட் எய்ட் டே நடத்தணும்.
ஆமா ஆமா, விட்டா ரெண்டு பேரும் குழந்தை பிறந்து குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி கூட கனவு கண்டிருப்பீங்களே.
என்ன தேனு,
இத பரியா, நான் நேற்று ராத்திரி ஒரு கனவு கண்டேன்.
என்ன கனவு?
மாரை எடுத்து
அப்புறம்
விளக்கமாறு எடுத்து ரெண்டு பேர்த்து சாத்து சாத்துனா அந்த மாதிரிதான் கனவு கண்டேன்.
அப்பா
தேனே, அவனைத்தானே அடிக்கிற மாதிரி கனவு கண்டா.
இல்ல, அவனை தான் நிக்க மாதிரி கணக்கு கொண்டா.
சரி சரி, அதை விடுங்க. இன்னைக்கு நான் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன்.
சொல்லு.
என்ன முடிவு தேனே?
யோ, உங்களை ரெண்டு பேரும் பார்த்தா பாவமா தான் இருக்கு. இதுல யார கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு புரியல. அதனாலதான் காசு சொல்லி போட்டு யார் சின்ன அவங்களவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி, இப்பயே சுண்டுவோம், இப்பயே சுண்டு.
கொண்டா தேனே, நான் சுண்டி போடுறேன்.
கொண்டா நான் சொல்றேன்,
அட நிறுத்துங்க, இதுல கூட ரெண்டு பேரும் போட்டி.
கொண்டா நான் சொல்றேன், கொண்டா நான் நான் சொல்றேன்.
அட நிறுத்துங்கய்யா, அப்பா அட நிறுத்துங்கய்யா.
அது ஆமா, அதுலயும் போட்டு அதுலயும் போட்டு இதுலயும் போட்டு சொல்றியா?
இதுல கூட ரெண்டு பேருக்கும் போட்டி. நானே சுண்டி போடுறேன். அட நான் சுண்டி போடுறேன்.
சரி,
எனக்கு மேல
எனக்கு கீழே.
யோ என்னையா இவன் மேலங்கிறீங்க, நீங்க கீழே, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அது இல்ல, மேல இருக்கிறது தேனை தலை, கீழே இருக்கிறது பூ.
ஓஹோ,
தேனே, எனக்கு மேல உனக்கு கீழே பூ. பிள்ளையாரப்பா, நீ ஆச்சும் கல்யாணம் பண்ணல, நீ ஆத்தோரமா அரச மரத்துல உட்கார்ந்து இருக்கிற.
அட முருகா,
எனக்காச்சும் இந்த தேனை கல்யாணம் பண்ணியப்பா முருகா.
அட முருகா, நீ ஒண்ணுக்கு ரெண்டு கட்டிட்டு அனுபவிக்கிறியா? எனக்கு ஒன்னையாவது கட்டி வைக்கிற ஒண்ணு வேறான பிடிக்கணும் முருகா.
ஆமா, என்ன தனியா நின்னுட்டு ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
சாமி நோன்றான்.
வந்து என்ன வேணும்னு சொல்லுங்க.
என்ன வேணும்? பூவா தரேன்னு போடு நீங்க.
அதான் கேட்டதானே.
எனக்கு மேல
எனக்கு கீழே.
உனக்கு தலை உனக்கு பூ, ரெண்டு பேரும் யார் உள்ளதுன்னு பாத்துக்குங்க.
சரி சுண்டு.
ஆனா ஏன்றீங்க ஐயோ
எனக்கு தானே வந்துருச்சு.
ஏ காசு ஏன் கையில இருக்கு?
இருங்க, காமி பார்க்கலாம். காமி.
காசு ஏன் இருக்கு? ஹை பூ விழுந்திருக்க.
ஆ, அப்ப நான் தான். டேய் பாத்தியா, என்ன அழுத்திட்டு நீ பெரிய ஆள் நினைச்சிட்டு.
ஐயோ, நான் ஆரம்பத்துல உன் மேலதான் பிரியம் வச்சிருக்கிறேன்.
அப்பா தேனு, அப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கோ. டேய் நீ இருந்து விருந்து சாப்பிட்டு ஏர்போர்ட் போனா.
ஆமா ஆமா, இன்னும் ஏன் நீங்க நின்னுட்டு இருக்க?
டேய் கொல்ல மாதிரி பையில
உள்ள அங்க ஏதோ கொஞ்சம் வேலை இருக்குது, எனக்கு கை காலெல்லாம் வலிக்குது, நீ போய் செஞ்சிருந்தியா?
நான் கும்பிட்ட தெய்வம் கைவில்லம்மா, கைவில்ல. காசு சுண்டி போடும் போது என் மனசு பக்கு பக்கு நடிச்சிச்சு.
அடிக்க அடிக்கும்.
ஏன் தெரியுமா? இந்த பிச்சு முத்தா இன்னும் கொஞ்ச நாள்ல பார்க்க போறீங்க. எப்படி தெரியுமா?
டாக்டர் வேலையோட அப்படி இருக்க போயா?
பொறாம போடுறான் அவன்.
இல்ல அந்த ஆளு டாக்டர் வேலையோட அப்படி இருக்கு.
இல்ல
ஆஹ் சரி வா போலாம்.
பாட்டு ஒரு பாட்டு பாடிடலாம், டூயிட்டு பாடிடலாம்.
உனக்கு அப்படி ஒரு எண்ணம், இந்த ஆள் பாயத்துல அப்படி ஒரு எண்ணமா? சரி ஏன் நாங்க எடுக்கணும் வாங்க.
முதல்ல நம்ம பாட்டு பாடிட வேண்டியதானே. பாட்ட பாடு.
மாமா மாமா
ஏமா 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 ஏமா. வெட்டும் விழி பார்வையினால் ஒத்துறவாய் பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாம். வெட்டும் விழி பார்வையினால் ஒத்துறவாய் பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா? கையை தொட்டு பேச மட்டும் தடை போடலாமா? ஏமா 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 ஏமா. நாடறிய ஒன்னாகும் முன்னாலே தூண்டி போடுகின்ற உங்களது கண்ணாலே. நாடறிய ஒன்னாகும் முன்னாலே தூண்டி போடுகின்ற உங்களது கண்ணாலே. யாரை காட்டி ஆசை மூட்டி, யாரை காட்டி ஆசை மூட்டி சல்லாப பாட்டு பாடி நீங்க மட்டும் எங்களை தாக்கலாமா? உள்ள தெரிஞ்சும் இந்த கேள்வி கேட்கலாமா? ஏமா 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 ஏமா.
ஒன்னை விட்டு ஒன்ன தேடி ஓடுறது, இதமும் ஊரையே சிவேஷமெல்லாம் போடுறது. ஒன்னை விட்டு ஒன்ன தேடி ஓடுறது, இதமும் ஊரையே சிவேஷமெல்லாம் போடுறது. உள்ள இந்த உலகத்தையே உத்து பார்த்தா நீங்க இப்போ சொல்லுவது எல்லாமே உண்மைதான். கொஞ்சம் தூரம் நின்று பழகுவது நன்மைதான் நன்மைதான். ஆமா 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 ஆமா.
வாங்க டாக்டர், வாங்க டாக்டர். என்னது திடீர்னு என்ன விஷயமா என்ன தேடி வந்திருக்கீங்க? ஏதாவது உதவி வேணுமா?
உதவியெல்லாம் எது வேண்டாம் மிஸ்டர் குரு. உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
என்னது முக்கியமான விஷயமா? என்ன டாக்டர் அது?
போன டைம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப உங்க உடம்பு பரிசோதனை பண்ணதுல ஒரு உண்மை தெரிஞ்சுது. அது என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லலாம்னு வந்தேன்.
என்ன சார் உண்மை அது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
மனசு தளர்றாங்க மிஸ்டர் குரு. உடம்பு பரிசோதனை ரத்தத்துல ஹெச்ஐவி பாசிட்டிவ் இருக்கு, எய்ட்ஸ் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். உங்களுக்கு எய்ட்ஸ் அட்டாக் ஆயிருக்கு.
என்னது எய்ட்ஸா? நல்லா டெஸ்ட் பண்ணிடலாம் டாக்டர். இப்ப நான் ஆரோக்கியமா தானே இருக்கேன்.
அது கொஞ்சம் கொஞ்சமா தான் உங்களை கொல்லும்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? இந்த நோயை குணப்படுத்தவே முடியாதா? எவ்வளவு பணம் செலவானாலும் சரி, என் சொத்தை கூட உங்களுக்கு எழுதி தந்துடுறேன் டாக்டர். இந்த நோயை எப்படியாவது குணப்படுத்திடுங்க டாக்டர்.
சரிங்க குரு. நீ இது இது ஒரு உயிர்கொல்லி நோய். இதுக்கும் இன்னும் மருந்தோ மாத்திரையோ எதுவும் கண்டுபிடிக்கல.
அப்ப நான் சாக வேண்டியதானே டாக்டர்?
இளமையில செய்யற சிறு தவறுகளால இப்படி ஏராளமான இளைஞர்கள் நம்ம பாதிக்கப்படுறாங்க.
அப்ப நான் செத்துற வேண்டியதானா? ஏன் டாக்டர் எனக்கு சாவுதான் முடிவா?
சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க மிஸ்டர் குரு. இனி இனிமேல் நம்ம கையில இல்லை, எல்லாம் அந்த இறைவன் கையில தான் இருக்கு. இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருந்துட்டு ஜாலியா இருங்க. நான் வரேன்.
சந்தோஷம், என் சந்தோஷத்துக்காக எத்தனை பேருடைய சந்தோஷத்தை அழிச்சிருக்கிறேனா? பணம் பணம் பணம்னு நாயா அலைஞ்சேன். இப்ப என்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்குது. ஆனா கூடவே பாலா போன நோயும் இருக்குது. பணம் தான் பெருசு, அதை வச்சு எதையும் சாதிக்கலாம்னு இருந்த எனக்கு ஆண்டவன் சரியான பதிலடி கொடுத்துட்டான். இனிமே எனக்கு அந்த பணம் பயன்பட போவதில்லை.
பணம் இருக்கிற திமிர்ல எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசமாக்கி இருக்கிறேன்னா.
கோபுரமும் சூழ்ந்து வழிபடரும் சுற்றவெளி பொற்பதமே. விளக்குக்கும் விளக்காக விளக்கமில்லா தத்துவமே. வெறும் கல்லாக வீற்றிருக்கும் வினை கடந்த தத்துவமே. பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே, செய்தே பாவம் எல்லாம் தீரும் முன்னே இறக்க வைக்காதே, இறக்க வைக்காதே. பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே, செய்தே பாவம் எல்லாம் தீரும் முன்னே இறக்க வைக்காதே, இறக்க வைக்காதே. பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே, செய்தே பாவம் எல்லாம் தீரும் முன்னே இறக்க வைக்காதே, இறக்க வைக்காதே. பாவத்திற்கு கூலி தன்னை நிறுத்தி வைக்காதே, பாவத்திற்கு கூலி தன்னை நிறுத்தி வைக்காதே. என்னை போல் பாவிகளை இனியேனும் படைத்து வைக்காதே, படைத்து வைக்காதே. வஞ்சகனின் உடலெல்லாம் வாதம் வர வேண்டாமோ, வாய் நிறைந்த பொய்யனுக்கு சூலம் வர வேண்டாமோ. காலழுகி கையழுகி காடு செல்ல வேண்டாமோ, காலழுகி கையழுகி காடு செல்ல வேண்டாமோ. காதகனை கண்டு மக்கள் காரி துப்ப வேண்டாமோ. கோடி வகை நோய் கொடையா சாகும் வரை அளவிடையா, கோடி வகை நோய் கொடையா சாகும் வரை அளவிடையா. இப்பிறவி முடிவதற்குள் என் கணக்கை முடித்திடையா. உச்சி மர கிளையில் உயிர் வேற பச்சை இளம் குழந்தையை கிள்ளி பால் கிணற்றில் எறிந்த வண்ணா பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே.
பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களே.
ஏன், என்னம்மா விஷயம்? எங்க அப்பாவை காணோம்?
அப்பா ஒரு வேலையை வெளியில போயிருக்காரு. நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும், செய்வீங்களா?
சொல்லு தென்றல், அதை செய்ய நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அது வேற எதுவும் இல்லை, இந்த கல்யாண ஏற்பாட்டை உடனே நிறுத்தணும்.
என்னது, கல்யாணத்தை நிறுத்தணுமா? என்னம்மா சொல்ற? ஏற்கனவே ஒருத்தி மேல ஆசைப்பட்டேன், அந்த காதல் கண்ணீரோட முடிஞ்சு போச்சு. இப்பவும் நானா உன் மேல ஆசை வைக்கல, என் பொண்ணை கட்டிக்கோன்னு உங்க அப்பா தான் சொன்னாரு. சரி, நம்ம வாழ்க்கையிலையும் வசந்த வீச போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு கல்யாண வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இந்த சமயத்துல திடீர்னு கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்றியே, ஏமா? உங்ககிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற கூலிக்காரனை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு உங்க அந்தஸ்து தடுக்குதா?
ஐயோ, நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க. இங்க பாருங்க, நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. அதுவும் இல்லாம
ஏமா, நீ இதை அன்னைக்கே சொல்லியிருந்தீன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது இல்ல. இப்படி அவமானப்படணும்னே என் தலையெழுத்து இருக்குது.
நான் அன்னைக்கே சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஆனா அப்பா தான் என்ன சொல்ல விடல. பாவம், என்னால உங்களுக்கு எவ்வளவு பெரிய அவமானம்.
இதை விடமா இதை விட பெரிய அவமானங்கள்லாம் சந்திச்சாச்சு. சரி, அதை விடு. இப்ப கல்யாணத்தை நிறுத்தணும், அதுக்கு தகுந்த காரணத்தை அப்பா கிட்ட சொல்லணும். அதுக்கு என்னமா பண்றது
நான் நான் வந்து
சொல்லுமா? என்ன என்ன விஷயம்?
இல்ல, நான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிக்கிறேன். நீங்க தான் எப்படியாவது அப்பாட்ட சொல்லி எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து.